பிரபலமான செய்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்தில் மார்க்க ரீதியாக பிரபலமான ஊர் நைசாபூர். நைசாபூருக்கு வருகிறார்கள் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்போ ராசியை சுத்தி பெரும் கூட்டம். யாரோ ஒரு நைசாபூரை சார்ந்த கிழவி ஒருத்தி, யார் வந்திருக்கிறவர், ஏன் இப்படி கூட்டம்? இமாம் ராசி வந்திருக்கிறார். இமாம் ராசியை பத்தி உனக்கு தெரியாதா? அவர்கிட்ட கல்வி கேட்கறதுக்காக அவரை பார்க்கறதுக்கு மக்கள் கூடியிருக்காங்க. இந்த கிழவி கேட்டாலாம், ராசின்னா என்ன அவ்வளவு சிறப்பு அவருக்கு? அகாம அலா சுபூத்தில்லாஹி வ வுஜூதிஹி அல்ஃப தலாயில் அகலியா. இவர் வந்து அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு 1000 தலாயில்களை, அதுவும் அகல் அறிவு சார்ந்த 1000 ஆதாரங்களை கொடுத்தவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கிழவி ரொம்ப அசால்ட்டா கேட்டிருக்குது. அவ யஹ்தாஜுல்லாஹு இலா அல்ஃபி தலீலின், அல்லாஹ்வுக்கு என்ன 1000 ஆதாரமா தேவை? ஒரு ஆதாரமும் தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு, மன்கான ஃபீ கல்பிஹி அல்ஃபு ஷுகூக்கின் ஃபஹுவ யஹ்தாஜு இலா அல்ஃபி தலீலின். யாரோட மனசுல 1000 சந்தேகம் இருக்குதோ அவனுக்கு தான் 1000 தலீல் தேவை, எங்களுக்கெல்லாம் ஒரு தலீலும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்கு கிழவி. அதை போய் இமாம் ராசிட்ட அப்படி சொல்ல, இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்போது துவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம அஅத்தினி ஈமானன் க ஈமானி அஜாயிசி நைசாப்பூர். யா அல்லாஹ், எனக்கு நைசாப்பூரின் கிழவிகளைப் போல உள்ள ஈமானை கொடு. அதாவது அல்லாஹ் உண்டு, ரசூல் உண்டு, குர்ஆன் உண்மை, மறுமை உண்மை என்பதை ஆதார ரீதியாக நம்பக்கூடாது. ஆதாரமே இல்லாவிட்டாலும் என் அடிப்படை உள்ளத்திலிருந்து நம்ப வேண்டும். இது நைசாப்பூர் கிழவிகளுக்கு உள்ளது. இந்த வார்த்தையினாலோ என்னவோ தெரியவில்லை, நீங்கள் பல்வேறு கிதாபுகளிலும் மிகச்சிறந்த பக்காவான ஈமானுக்கு உதாரணம் சொல்லுகிற போது இது ஃபேமஸ். இந்த வார்த்தை அஜாயிசே நைசாப்பூர், நைசாப்பூர் கிழவிகளைப் போல என்று எழுதுவார்கள். நைசாப்பூர் கிழவியைப் போல ஈமான் கொடு என்று கேட்டிருக்கிறார்கள் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.